பணிபுரியும் பிற மொழியாளர்கள் அதிகாரிகள் மீது புகார் கொடுத்தால். வணக்கம் அனைவருக்கும். திமுக அரசும் அதிமுக அரசும் தமிழகத்தில் வசிக்கும் பிற மொழியாளர்களான தெலுங்கர், கன்னடர், மலையாளி, உருது இவர்களுக்கு எண்ணற்ற சலுகைகளை வழங்கியுள்ளது என்பதை இரண்டாம் பாகத்தில் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக கல்வித்துறை 70% பிற மொழியாளர், 67% தெலுங்கர்கள். இவர்கள் குறுக்கு வழியில் இந்த பணியில் வந்துள்ளார்கள். இது குறித்து ஆதாரமாக நாங்கள் புகார் கொடுத்தோம். 4 வருஷம் அது புகார் கொடுத்து எந்த நடவடிக்கையும் இல்லை. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கங்க. பிற மொழியாளர்கள் தமிழகத்தில் சாதி சங்கங்கள் வளர்த்து வருகிறார்கள். நாயுடு சங்கம், ரெட்டியார் சங்கம், இன்னும் நிறைய சங்கம், இந்த மாதிரி அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த ஆட்சியாளர்களோடு கை கோர்த்து கொண்டு இந்த வேலையை செய்து வருகிறார். புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கல. காரணம் என்னன்னா, அந்த அதிகாரி, அதாவது பிற மொழியாளர் அதிகாரி எல்லாமே ஒரே விங்கில் தலைமைச் செயலகத்தில் இருக்காங்க, ஆஃப் பண்ணிடுறாங்க. இது உண்மை. கொப்ப மவனை வேணா என் மேலே கேஸை போடு, வழக்கு போடு, நான் கொண்டாந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறேன். முடியுமா? ஏமாந்த என் மக்களே, தெரிஞ்சு கொள்ளுங்க. ஏன் இவங்களுக்கு இந்த சலுகைகளை வழங்கியிருக்கு? எல்லாத்துக்கும் பொதுவான அரசாக செயல்படு. திமுக இந்த 5 வருஷத்தில் இப்படி செயல்பட்டு போச்சுன்னு வச்சுங்க, அடுத்து அதிமுக ஆகணும். அவங்க வந்து ஒன்றும் கிழிக்க மாட்டாங்க, திருட தெரியாமல் திருடி மாட்டிக்குவானுங்க. இதுதான் நடக்கும். இவங்க போட்ட விதை அப்படியே ஊறிக்கிட்டே போவோம். இது வந்து ரெண்டு கட்சிக்கும் பாகுபாடு கிடையாது. சரி, அவங்க செஞ்சாங்களே அதை நம்ம களை எடுப்போம்னு இவங்க எடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எடுக்கவும் தெரியாது, எடுக்கவும் இந்த அதிகாரிகள் விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.